ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே பிஸியாக படிச்சுட்ருப்பீங்க. ஜூன் மாதம் எக்ஸாம் வேறு நெருங்கியிருக்கோம். ஒரு சிலர் வந்து சரி பார்ப்போம், இன்னும் 4 மாதம் இருக்குல்ல அப்படின்ட்டு ஃப்ரீயாக இருப்பீங்க. யாராக இருந்தாலும் சரி டெய்லி படிங்க, அப்போ மட்டும்தான் உங்களால் சக்ஸஸ் கொடுக்க முடியும். இப்போ நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது TNPSC Group4பொதுத்தமிழில் 7th தமிழில் செய்யுளில் மட்டும் முக்கிய வினாக்கள் பார்ப்போம். நம்ம இதுக்கு முன்னாடி 6th full book பார்த்துட்டோம், 100 கொஷின்ஸ் பார்த்துட்டோம். 7th புக்கில் எப்படி ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா செய்யுள் 9 லெசனில் இருக்கக்கூடிய செய்யுளில் இது மாதிரி இலக்கியங்கள் இருக்கும் இல்லையா, அதில் உள்ள முக்கியமான கொஷின்ஸ் பார்ப்போம். அதுக்கப்புறம் சுரதா, பாரதியார், வாணிதாசன், கண்ணதாசன் நிறைய கவிஞர்களை பற்றி கொடுத்துருப்பாங்க. அதை ஒரு வீடியோவாக முக்கியமான கொஷின்ஸாக பார்ப்போம். அதுக்கப்புறம் உரைநடையில் உள்ள முக்கியமான கொஷின்ஸ் எல்லாம் பார்ப்போம். இது மாதிரி தனித்தனியாக பிரித்து படிக்கும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், 7th Tamil செய்யுள்லையே இவ்வளோ கொடுத்துருக்காங்க. புறநானூறு, பட்டினப்பாலை, நாலடியார், இரட்டுற மொழிதல், பழமொழி நானூறு, நாலாயிர திவ்ய பிரபந்தம், அறநெறிச்சாரம், அகநானூறு, திருக்குறள். இப்போ இது எல்லாமே நமக்கு சிலபஸில் இருக்கும். 18 கீழ்கணக்கு நூல்கள் இருக்கும், நாலடியார் எல்லாமே அதில் தான் இருக்குது. அப்போ நமக்கு இதில் சிலபஸும் கவர் ஆகுது, நம்ம புக்ஸையும் கவர் பண்ணுறோம். இப்போ இதில் ஃபஸ்ட் ஒன் வேர்ட் பார்ப்போம். பொருளறிக யாண்டு. யாண்டு அப்படின்றதுக்கு சரியான பொருள் என்ன? இது எல்லாமே 7th புத்தகத்தில் இருக்கக்கூடிய செய்யுள்ல இருந்து மட்டும் நான் கொஷின்ஸ் எடுத்திருக்கேன். யாண்டு அப்படின்றதுக்கு சரியான பொருள் என்ன? ஆப்ஷன் சி எங்கே. பண்டை கால தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை, நாகரிகம், பண்பாடு, வீரம் முதலியவற்றை வெளிப்படுத்தும் நூல் இது. எப்பயுமே இந்த கொஷின் கேட்டே இருப்பாங்க. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி புறநானூறு. அடுத்த கேள்வி, சோழ மன்னன் போரவை கோப்பெரு நற்கிள்ளியின் செவிலித்தாயாக விளங்கியவர் யார்? இதுக்கு சரியான விடை என்ன? ஆப்ஷன் பி காவற்பிண்டு. சிற்றில் நற்றூன் பற்றி நின் மகன் எனும் வரிகள் இடம்பெற்ற நூல் இது. எப்பயுமே இது மாதிரி செய்யுள் லைன்ஸ் எல்லாமே நல்லா ரிப்பீட்டடாக படிச்சுட்டே இருந்தால் மட்டும்தான் நமக்கு கன்ஃபியூஸ் ஆகாது. இல்லைனா நீங்கள் ஒரு தடவை படிச்சுட்டு போயிட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு மறந்துடும். இப்போ இந்த லைன்ஸ் இடம்பெற்ற நூல் இது. இது ஆப்ஷன் சி புறநானூறு. புறநானூரில் காவற்பிண்டு அப்படின்றவங்க ஒரு பாடல் எழுதியிருப்பாங்க, அதை இங்கே கொடுத்துருக்காங்க லெசனாக நமக்கு. அடுத்து பாருங்கள், சேர்த்து எழுதுக. கல் கூட்டல் அலை. அது சேர்த்து எழுதுனா எப்படி வரும்? கல்லலை வருமா இல்லை கல் அலை தானாகவே புணருமா எப்படி பாருங்க. இதை புத்தகத்தில் அவங்களே கொடுத்துருக்காங்க இந்த ஒன் வேர்டு. இதுக்கு சரியான விடை அப்படியே தான் புணரும். கல் அலை அது அப்படியே தான் வரும். அடுத்து பொருளறிக கமுகு. கமுகு அப்படின்றதுக்கு சரியான பொருள் என்ன? ஆப்ஷன் சி பாக்கு. அடிக்கடி கேட்குற கொஷின் இது. அடுத்த ஒன் வேர்ட் பாருங்க. உலகு கிளர்ந்தன்ன ஒரு கெழு வங்கம் எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் இது. எப்பவுமே இந்த செய்யுள் லைன்ஸை நல்லா படிச்சுக்கோங்க. அவங்களால ஃபுல்லாக படிக்க முடியாட்டினா இது மாதிரி கொஸ்டின்ஸ்லையாவது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதாவது கீவேர்ட் வச்சு அடிக்கடி கொஷின்ஸ் கேட்டே இருப்பாங்க இதில். இப்போ இதுக்கு சரியான விடை என்ன? Option A Akananuru. மருதத்திணை பாடுவதில் வல்லவர் யார்? ஆப்ஷன்ஸ் பாருங்கள். இதில் சரியான விடை ஆப்ஷன் பி இளநாகனார். மருத நில நாகனார்னு சொல்லுவாங்க. இவர் மருதத்திணை பாடுறதுல வல்லவராக இருக்கனால தான் இவரோட பேரே மருத நிலநாகனார் அப்படின்னு வந்திருக்கும்.
அடுத்த கேள்வி பாருங்க, பொருந்தாததை தேர்ந்தெடு. இப்போ இதில் எது பொருந்தாதது? 4 நூல்கள் பாருங்க, முல்லைப்பாட்டு, பரிபாடல், பதிற்று பத்து, கலித்தொகை. இப்போ இதில் எது பொருந்தாததாக இருக்குது? ஃபஸ்ட்டு இது எல்லாமே என்ன நூல்கள்? இதில் 3 நூல் 8 தொகை நூல், ஒன்றே ஒன்று மட்டும் 10 பாட்டு நூல்களாக இருக்குது. இப்போ இதில் ஆப்ஷன் ஏ முல்லைப்பாட்டு மட்டும் பொருந்தாது, மீதி எல்லாமே 8 தொகை நூல்கள். அடுத்த கேள்வி பாருங்கள், நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல் எது? இதுக்கு சரியான விடை என்ன? ரொம்ப ஈஸி கொஷின், ஆப்ஷன் சி அகநானூறு. அடுத்த கேள்வி, வைப்புலி கோட்படா வாய்த்தீயிர் கேடில்லை எனும் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? நம்ம ஃபுல்லாகவே செய்யுள்ஸ்லேருந்து கொஷின் எடுத்திருக்கனால ஒரு பொருள் அறிகை இருக்கும், செய்யுள் லைன்ஸ் இருக்கும், அதோட ஆசிரியர் இருக்கும், இதை பற்றி தான் கொஷின்ஸ் இருக்கும். இப்போ இந்த லைன்ஸ் இடம்பெற்ற நூல் எது? Option A Naladiyar. அடுத்து பொருளறிக, வைப்புலி எல்லாமே ஒவ்வொரு செய்யுள்லையுமே சொல்லும் பொருளும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுலேருந்து தான் இது மாதிரி கொஷின்ஸ் கேட்பாங்க. வைப்புலி அப்படின்றதுக்கு சரியான பொருள் என்ன? ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஆப்ஷன் சி பொருள் சேர்த்து வைக்கும் இடம், சேமித்து வைக்கும் இடம், அதுதான் வைப்புலி. அடுத்த கேள்வி பாருங்க, நாலடியார் 400 வெண்பாக்களால் ஆனது. இந்நூல் அறம், பொருள், இன்பம் எனும் முப்பால் பகுப்பு கொண்டது. நாலடியார் வேளாண் வேதம் என அழைக்கப்படுகிறது. இந்நூல் திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுகிறது. 4 லைன்ஸை பாருங்கள். இதில் 4 லைனுமே சரியா, இல்லை 1 2 மட்டும் சரியா, 1 3 மட்டும் சரியா? இப்போ கொஷின் எடுக்கிறவங்க எல்லாமே இப்படி தான் எடுக்கிறாங்க. ஒன் லைனாக நமக்கு கொஷின்ஸ் கேட்குறதில்ல. இது மாதிரி லைன்ஸை கொடுத்து இதில் எது சரி எது தவறுன்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம லைன் பை லைனாக படிக்கணும். இதில் ஏதாவது ஒரு வார்த்தையை மட்டும்தான் மாற்றி கொடுத்துருப்பாங்க. ஆனால் நமக்கு ரீட் பண்ணும்போது எல்லாமே சரியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அப்போ நம்ம நல்லா படித்தா மட்டும்தான் இது மாதிரி கேள்விகள் எப்படி கேட்டாலும் சரியாக ஆன்சர் பண்ண முடியும். இப்போ இதுக்கு சரியான விடை என்ன? இதுக்கு ஆப்ஷன் டி அனைத்துமே சரிதான். அடுத்த கேள்வி, பொருளறிக விச்சை. விச்சை அப்படின்றதுக்கு சரியான பொருள் என்ன? விச்சை அப்படின்னா கல்வி. ஒன்றுரா முன்றிலோ இல் இப்பாடல் இடம்பெற்ற நூல் இது. இதுக்கு சரியான விடை என்ன? ஆப்ஷன் சி பழமொழி 400. அடுத்த கேள்வி, பொருளறிக புகாவாக. இதுக்கு சரியான பொருள் என்ன? ஆப்ஷன் பி உணவாக. எதிர்ச்சொல் கண்டறிதல். எப்பயுமே பொருள் அறிக கேட்குறாங்களா இல்லை எதிர்ச்சொல் அறிகன்னு கேட்குறாங்களான்னு கேட்டுட்டு தான் ஆன்சர் பண்ணோம். ஏன்னா ரெண்டுக்குமான ஆன்சரையுமே அவங்க ஆப்ஷன்ஸில் வச்சுருப்பாங்க. இப்போ இங்கே பாருங்கள், மடமகள். மடமகள் அப்படின்றதுக்கு எதிர்ச்சொல் என்ன? ஃபஸ்ட்டு மடமகள் அப்படின்னா இளமகள் அப்படின்றது பொருள். அப்போ அதுக்கு எதிர்ச்சொல் என்ன? முதுமகள். அப்போ பொருளாக எதிர்ச்சொல்லான்னு பார்த்து ஆன்சர் பண்ணணும். அடுத்த கேள்வி பாருங்க, தவறானதை தேர்ந்தெடு. பழமொழி 400 நூலின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். இவர் பொது ஆண்டு 4ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். இவர் சைவ சமயத்தைச் சேர்ந்தவர். இந்நூல் 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இப்போ இதில் எது தவறாக கொடுத்துருக்காங்க? நம்ம ரீட் பண்ணும்போது நமக்கு எல்லாமே சரியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இப்போ இதில் பாருங்கள், ஃபர்ஸ்ட் ஒன் என்ன? பழமொழி 400 நூலின் ஆசிரியர் யார்? முன்றுரை அரையனார் தான் பழமொழி 400ஓட ஆசிரியர். ஆனால் இங்கே பெருவாயின் முள்ளியார்னு கொடுத்துருக்கேன். ஆசாரக்கோவை அந்த நூலோட ஆசிரியர் தான் பெருவாயின் முள்ளியார். அப்போ ஒன்று தவறு இதில்.
அடுத்து மூன்றாவது பாருங்க, இவர் சைவ சமயத்தை சார்ந்தவர்னு கொடுத்துருக்கேன், தவறு. இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். அப்போ இதில் எது தவறாக இருக்குது? 1 3 மட்டும்தான் தவறாக இருக்குது. அவங்க சரியானதை தேர்ந்தெடு கேட்டிருக்காங்களா தவறானதை தேர்ந்தெடு கேட்டிருக்காங்களான்னு கேட்டுட்டு தான் ஆன்சர் பண்ணணும். அடுத்த கேள்வி பாருங்க, பொருளறிக. சுடர் ஆழியான். சுடர் ஆழியான் அப்படின்னு நம்ம யாரை அழைக்கிறோம்? இதுக்கு சரியான விடை என்ன? Option B Thirumal. அடுத்து பொருளறிக தகழி. தகழி அதற்கு சரியான பொருள் என்ன? ஆப்ஷன் பி அகல் விளக்கு. அடுத்த கேள்வி பாருங்க, சரியானதை தேர்ந்தெடு. கூற்று 1, பொய்கை ஆழ்வார் காஞ்சிபுரத்திற்கு அருகிலுள்ள திருவைக்கா என்னும் ஊரில் பிறந்தவர். கூற்று 2, நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள முதல் திருவந்தாதி இவர் பாடியது. இப்போ இதில் இது சரியா தவறா பாருங்க. இதில் ஆப்ஷன் சி 1 2 ரெண்டுமே சரிதான், அப்படியே தான் கொடுத்துருக்கேன். இப்போ சப்போஸ் நமக்கு ஏதாவது ஊர் பேரை மாற்றி போட்டு கொடுத்துருவாங்க, அப்போ நம்ம கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. அடுத்த கேள்வி பாருங்க, சரியானதை தேர்ந்தெடு. கூற்று 1, பூதத்தாழ்வார் சென்னையை அடுத்துள்ள மாமல்லபுரத்தில் பிறந்தவர். கூற்று 2, நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள இரண்டாம் திருவந்தாதியை இயற்றினார். இப்போ இதில் சரி எது தவறு எது பாருங்க. இப்போ இதுலையுமே ஆப்ஷன் ஏ 1 2 ரெண்டுமே சரிதான். இங்கே யாரை கொடுத்துருக்காங்க? பொய்கை ஆழ்வார். இங்கே யாரை கொடுத்துருக்காங்க? பூதத்தாழ்வார். இதை மாற்றி கொடுத்து கூட நமக்கு கொஷின்ஸ் கேட்கலாம், நம்ம கேர்ஃபுல்லாக ஆன்சர் பண்ணணும். அடுத்த கேள்வி பாருங்க, நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார்? எப்பயுமே இது ஒரு கொஷின் கேட்டுகிட்டே இருப்பாங்க. இப்போ இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் டி நாதமுனி. அடுத்த கேள்வி பாருங்க, அறநெறிச்சாரத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? Option A 225. அறநெறிச்சாரம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதுக்கு சரியான விடை என்ன? Option B Munaippadiyar. எப்பயுமே ஒரு நூல் அதோட ஆசிரியர்கள் பேர், அதில் எத்தனை பாடல்கள் இருக்குது, அந்த நூலுக்கு ஏதாவது சிறப்பு பெயர்கள் இருந்தால் அதை நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி பாருங்க, இன்சொல் விளைநிலனா ஈதலே வித்தாக எனும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? இதுக்கு சரியான விடை என்ன? ஆப்ஷன் சி அறநெறிச்சாரம். அப்போ அறநெறிச்சாரத்தை எழுதியவர் யார்? முனைப்பாடியார். அடுத்த கேள்வி, பெரும்பாணாற்றுப்படை எனும் நூலின் ஆசிரியர் யார்? இப்போ இதுக்கு சரியான விடை என்ன? Option A Uruthirangannanar. பொருளறிக நெகிழி. நெகிழி அப்படின்றதுக்கு சரியான பொருள் என்ன? எப்பயுமே அந்த சொல்லும் பொருளும் நல்லா படிச்சுக்கோங்க, அதுலேருந்து தான் இது மாதிரி கேள்வி கேட்பாங்க. இப்போ இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி தீச்சுடர். இதில் ஆப்ஷன் ஏ தூண் இருக்குது பாருங்கள். தூண் அதுக்கு சரியான பொருள் என்னென்னா மதலை, அதுதான் தூண்னு சொல்கிறாங்க. கடல் அதுக்கு சரியான தமிழ் பெயர் அழுவம். அடுத்து பெருநீர் பரப்பு கொடுத்துருக்காங்க ஆப்ஷன் டியில். அதுக்கு சரியான பொருள் உறவு நீர். அப்போ உறவு நீர் அதுக்கு பொருளறிகன்னு கேட்கலாம், இல்லை மதலை அதுக்கு பொருளறிகன்னு கேட்கலாம். அப்போ நம்ம எல்லாத்தையுமே படிச்சுக்கணும்.
அடுத்த கேள்வி பாருங்க, காளமேக புலவரின் இயற்பெயர் என்ன? எப்பயுமே காளமேக புலவர் இல்லாத கொஷின்ஸே இருக்காது. ஏதாவது ஒரு கொஷின் அவரை பற்றி கேட்டுருவாங்க. இதில் இவரோட இயற்பெயர் என்ன? ஆப்ஷன் பி வரதன், புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, பொருந்தாததை தேர்ந்தெடு. Option A Saraswathi Anthathi, option B Thiruvanaikaval, option C Chithiramadal, option D Parabrahma Vilakkam. இப்போ இதில் எது பொருந்தாது? ஃபஸ்ட்டு இந்த நூல்கள் எல்லாமே காளமேக புலவர் எழுதிய நூல்கள். இப்போ இதில் ஒரே ஒரு நூல் மட்டும் நான் மாற்றி கொடுத்துருக்கேன், மீதி எல்லாமே இவர் எழுதிய நூல் தான். இதில் பாருங்கள், ஆப்ஷன் ஏ சரஸ்வதி அந்தாதி. சரஸ்வதி அந்தாதி வந்து கம்பர் எழுதியிருப்பாங்க, அப்போ அது மட்டும் பொருந்தாதது. மீதி மூன்று நூல்களுமே இவர் எழுதியது. சரஸ்வதி மாலை அப்படின்னு வந்திருக்கணும், நான் சரஸ்வதி அந்தாதின்னு கொடுத்துருக்கேன். அந்த இடத்துல மட்டும் கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருவாங்க. அப்போ நம்ம ஒரு நூல், அதோட ஆசிரியர், அவர் எழுதிய பிற நூல்கள், அந்த நூல் ஒரு நூல் இருந்துச்சுன்னா அதோட எண்ணிக்கை என்ன, இது எல்லாமே நல்லா படிச்சுக்கோங்க. இது மாதிரி பிரித்து பிரித்து படிச்சிங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே மறக்காது. செய்யுளை மட்டும் ஒரு நோட்ஸ் எடுங்க, அடுத்து இலக்கியங்களை மட்டும் ஒரு நோட்ஸ் எடுங்க, உரைநடையை மட்டும் ஒரு நோட்ஸ் எடுத்து படிக்கும்போது உங்களுக்கு ரிவிஷனுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எடுத்த கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நம்ம அடுத்த வீடியோ வந்து இலக்கியங்களில் அந்த ஆசிரியர், அதோட அவரோட நூல்கள், அது எல்லாமே பார்ப்போம். Thank you.